Hi friends, இன்றைக்கி நம்ம இறால் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். மணக்க மணக்க சூடாக எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். கன்சிஸ்டன்சியும் செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டும் பக்காவாக இருந்துச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா அதை கலக்கிக்கோங்க. எல்லா மசாலாவும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுற அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த அரை கிலோ இறாலையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. எல்லா இறால்லையும் மசாலா கம்ப்ளீட்டாக பட்டிருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சு முடித்ததும் இதை ஒரு முப்பது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா சும்மா ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே அது மசாலாவோட ஒட்டுற அளவுக்கு காய வச்சுருங்க. இப்போ இறாலை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த பேன் ஃபுல்லாக எண்ணெய் வந்து படற அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்புறமா அது வந்து கொஞ்சம் சூடாயிட்டான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை இலையை தூவி விட்டு பாருங்கள். அது எப்போ சூடாகுதோ அப்போ கருவேப்பிலை வந்து பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் இந்த இறாலை வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரெட்டிஷ் கலரில் மாறிடுச்சு. இதோடைய கன்சிஸ்டன்சி பார்க்கும்போதே நம்மளுக்கு இப்போவே சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து அது மாறி இருக்கும். பட் இறால் வந்து எப்படி வெந்துருச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இறால் வந்து நேராக இருந்த இறால் வந்து அப்படி அப்படியே சுருங்கி ரவுண்ட் ஷேப்பில் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் இது வெந்துட்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.